Yes.
அஹ் Arun, அஹ் வாழ்த்துக்கள். ரெட்டத்தலை செமையாக இருக்குது டைட்டில். ஆக்சுவலாக தமிழ்நாட்டில் ரெண்டு தலை ரொம்ப ஃபேமஸானவங்க, ஒன்று அஜித் அண்ட் தோனி. ஒரே மேடை, ஓவர் நைட்டில், அதாவது ஒரே மேடையில் நீங்கள் வந்து ரெட்டத்தலை ஆகிட்டீங்க. ஸோ இது எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? இதுக்கு எந்த அளவுக்கு உங்களுடைய உழைப்பை கொடுக்கறதுக்கு முடிவு பண்ணியிருக்கீங்க?
தேங்க்யூண்ணா, thank you so much. Title ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் நாங்கள் எல்லாருமே இந்த டைட்டில் கேட்டோன்னே அவ்வளோ ஒரு எக்ஸைட்டட் ஆனோம். நீங்கள் சொன்ன மாதிரி தலைன்றது something, <laughs> it's a very very powerful, தமிழ்நாட்டில் ஒரு பவர்ஃபுல் வேர்ட். ஸோ இந்த கதை வந்து ஆக்சுவலாக it needed that powerful title. ஏன்னா அந்த ரெண்டு கேரக்டர்ஸுமே அந்த மாதிரி அமைச்சிருக்காரு அஹ், திருக்குமரன் சார். நிறைய ஒர்க் பண்ண வேண்டியது இருக்குது. இப்போ நீங்கள் அந்த ஃபர்ஸ்ட் லுக்கில் பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும். ஸோ ஒவ்வொரு விஷயமும் ஆஹ், மெனக்கடல் இருக்குது இந்த படத்தில். என்னோட பர்ஃபார்மன்ஸ்லையும் சரி, it's it's gonna be a challenge and I'm looking for it. So Thirukumaran sir கூட ஸ்டார்ட் பண்ணி, because நம்ம ஃபோட்டோ ஷூட்லேயே எனக்கு தெரிஞ்சுது அவரோட அந்த இன்வால்மெண்ட் இல்லை, அது ஒரு ஒரு ஏனோ தானோன்னு பண்ணாமல் ஒவ்வொரு விஷயமும். ஏன்னா அவர் வந்து கீழே உட்காந்துட்டு சில அந்த போஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா என் விரல காலெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஏன்னா அது வந்து ஒன்று வந்து தனியாக எடுக்கணும், இன்னொன்று வந்து கரெக்டாக இருக்கணும். ஸோ அதை மேட்ச் பண்ணுறதுக்காக என்னை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருப்பார். ஸோ அதுலேயே தெரிஞ்சது that involvement he has. So நிச்சயமாக it be a good எக்ஸ்பீரியன்ஸ்னு நினைக்கிறேன். Waiting for it. We starting this month twenty ninth ஆரம்பிக்கிறோம். So it's gonna be a good journey.
ஏன்னா அஃபிஷியலாக அவர் வந்து ஏஆர் முருகதாஸ்லேருந்து அந்த டைட்டில் வாங்கிட்டாரு. பட் அன்அஃபிஷியலாக நீங்கள் ஜஸ்டிஃபை பண்ணணும் இந்த டைட்டிலுக்கு, அதுக்காக தான்.
நிச்சயமா நிச்சயமா அதுக்கு தான் நாங்கள் உழைக்க போகிறோம். And thank you Murugadoss sir. ஏன்னா கிட்டத்தட்ட பத்து வருஷமாக அந்த டைட்டிலை வச்சுருக்கேன்னு வச்சுருந்தாருன்னு சொன்னாங்க. So thank you Murugadoss sir once again for giving this title for us. I think we will do justice to it. Thank you.
Thank you, thank you.